அமுதா வரப்போறியா இல்லையா சொல்லு.
பேசாம இருங்க, நீங்க வேற. பிரியா, என்ன பிரியா சொல்ற? நான் என்ன சொல்றது? அண்ணமணியில உட்கார வச்சு காது குத்துவியா இல்லையா? திரும்ப திரும்ப உங்ககிட்ட எல்லாம் ஒன்றும் சொல்லிட்டு இருக்க முடியாது, சரியா? கிளம்புங்க முதல்ல.
பிரியா, புரிஞ்சுக்க பிரியா. அமுதா அறிவில்ல, வரியா என்ன சொல்ற? மச்சான் நீங்க வேணா பாத்துட்டு வாங்க. அமுதா பிள்ளைய கொடு, வா போலாம்.
ரொம்ப தான் கோவப்படுறாரு உன் வீட்டுக்காரு. போ, யாருக்கு என்ன வந்துச்சு?
அவங்களுக்கெல்லாம் சொந்த பந்தத்தை பத்தி இன்னைக்கு தெரியாது, ஒரு நாளைக்கு கண்டிப்பா தெரியும். அவங்களுக்கு இப்போதைக்கு பணம் தான் அமுதா பெருசா போச்சு. சொந்த பந்தம் யாருமே பெருசு கிடையாது அமுதா. பணம் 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 பணம், இந்த பணம் தான் இவங்க எல்லாத்தையும் சாப்பிடும் போல. இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். என்னைக்காவது அக்கா வேணும், அண்ணன் வேணும், அண்ணன் ஒய்ஃப் வேணும், எல்லாரும் வேணும், அம்மா அப்பா வேணும் வந்து நிற்கும். அன்னைக்கு பார்த்துக்கலாம். இப்போ வாங்க கிளம்பி. இதுக்கு மேலே உங்களுக்கு நின்னீங்கன்னா மரியாதையே கிடையாது. இப்போ வரைக்கும் உங்களுக்கு மரியாதை இன்ன வரைக்கும் தரவே கிடையாது. இதுக்கு மேலே நின்று நீங்கள் அசிங்கப்படணும் அவமானப்படணும்னா பட்டுட்டு வாங்க. நான் இதுக்காக நான் நின்றுட்டு இருக்க முடியாது. மச்சான் என்ன சொல்றியா, வரீங்களா இல்லையா?
இருங்க, அவகிட்ட பேசிட்டு தானே இருக்கேன். எதுக்கு சும்மா வா வா வான்னு கூப்பிடுறியா?
எங்க மச்சான் கொஞ்ச நேரம் பேசுவோம், பேசி பார்த்துட்டு அப்புறம் போலாம். ஆமா, நீங்க பேசிட்டே இருந்தாலும் வேஸ்ட்டு தான் மச்சான். அதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சுந்தரி உனக்கு என்னம்மா தோணுது? இதுக்கு மேலேயும் இங்கே நின்று நீங்கள் அசிங்கப்படணுமா சொல்லுமா? அசிங்கப்படணுமா? அசிங்கப்படணும் அப்படின்னா பட்டுட்டு வாங்க, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
நானும் அதானே சொல்றேன். இங்க பாருங்க, உங்க தங்கச்சி பேசுறது ஒண்ணுமே சரியில்லை, புரியுதா இல்லையா? வீட்லயே உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? கண்டிப்பா இதெல்லாம் தூக்கி தான் போடுவா, உங்களை வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டா அப்படின்னு நான் சொன்னேன்னா சொல்லலையா? இங்க வந்து மட்டும் என்ன நடந்துச்சு? அதே தானே நடக்குது. உங்களை வாய் நிறைய வாங்கன்னு கூப்பிட்டாளா? இல்லையே. அவ எப்படி கூப்பிடுவா? அவ எப்படி கூப்பிடுவான்னு கேட்டேன். அவ கூப்பிட மாட்டா உங்களை. நீங்க இதுவே அவங்க கொண்டு வந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து ஒரு 15 பவுனு கொண்டு வந்து நல்ல ஒரு ட்ரெஸ் ஒரு 20,000க்கு எடுத்து எல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் உங்களை வாங்கன்னே உட்காருங்கன்னே சாப்பிடுங்கன்னே இந்நேரம் காது குத்து ஓஹோ அமர்க்கலமாக முடிஞ்சிருக்கும். ஆனால் நீங்கள் இப்படி வந்துட்டீங்கல்ல, அதனால அவளுக்கு நீங்கள் வந்தது பெருசு கிடையாது. ஐயோ நம்ம அண்ணன் வந்துட்டாரே, நம்ம அண்ணன் தான் முக்கியம், அண்ணன் கொண்டு வந்ததான் முக்கியம் அப்படின்னு நினைக்காம அவளுக்கு பணம் தான் முக்கியம், நகை தான் முக்கியம், அது மட்டும்தான் முக்கியம். நம்ம சொந்தம் முக்கியம் கிடையாது, நம்ம பாசம் முக்கியம் கிடையாது, அவளுக்கு நம்ம உறவு முக்கியமே கிடையாது.
இதுக்கு மேலேயும் உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்கு யாராலையும் முடியாது மச்சான். என்ன சொல்றியா? அவ எவ்வளவோ விளக்கம் சொல்லிட்டா, இதுக்கு மேலேயும் விளக்கணுமா? நினைச்சு பாருங்க. இதுக்கு மேலே நீங்களா யோசிக்கிறதா இருந்தா யோசிங்க, இல்லைன்னா எப்படியோ போங்க. அமுதா வர போறியா என்ன? இது ஒரு மானங்கெட்ட அமுதா. நானும் பல தடவை சொல்லிட்டேன். இதுல வேற நீங்களும் வாங்க நீங்களும் வாங்கன்னு என்னைய பிடிச்சு வேற இழுத்து கூட்டிட்டு வருது. சே, நான் வரவே முடியாதுன்னே கேட்டியா? இதெல்லாம் வந்து பார்க்கணுன்னு எனக்கு நான் அவசியமா சொல்லு? இதெல்லாம் முக்கியமே கிடையாது. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு இன்னைக்கு கல்யாணம், அங்கே போயிருந்தேன்னா கூட எனக்கு வரவேற்பு அமோகமாக இருந்திருக்கும். இங்கே வாங்கன்னு சொல்கிறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லை. இதில் வேற அக்காவான் தொங்கச்சியான். சே, இந்த மாதிரி பாச பிணைப்புகளை பார்த்ததே இல்லை மச்சான். இன்னும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்கள் வாங்க, நான் கிளம்ப. இருங்க மச்சான், கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க.
ஏ பிரியா, என்ன சொல்லு? இங்கே பாரு, வயசுல மூத்தவன் நான் உன்னை விட, புரிஞ்சுக்கோ சரியா? அதுக்கு இப்போ என்ன? அதுக்கு ஒன்றும் இல்லடி. இங்கே பாரு, முறையா பிள்ளைங்களை தாய் மாமா மடியில் வச்சு காது குத்துறது அது ஒரு முறைடி. அதை போய் நீ விட்டு கொடுக்கலாமா? நினச்சி பாரு, எவ்வளோ பெரிய விஷயம். அதை போய் நீ ஒரு பணம் காசு நகை இந்த ஒரு சீருக்காக விட்டு கொடுக்காதடி. நமக்கு நம்ம அண்ணன் தாண்டி முக்கியம். அண்ணன் இருந்தால் தாண்டி, அண்ணன் இத்தினூண்டு செஞ்சாலும் நமக்கு இவ்வளோ பெரிய விஷயம்டி. இந்த காலத்தில் சில அண்ணங்க கண்டுக்க கூட மாட்றானுங்கடி. உனக்கே நான் செய்யணும், நான் ஏன் பண்ணணும்? எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் கண்டுக்க கூட மாட்றானுங்கடி. யாரடி செஞ்சிட்ருக்கா? ஆனால் நம்ம அண்ணன் நமக்கு செய்யணும்னு சொல்லி அதனால் முடிஞ்சதை ஏதோ செய்யுது. அதை பெருசாக பாருடி. உனக்கு நகை வந்து என்ன பண்ண போகுது சொல்லு? நகை என்ன பண்ண போகுது? உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா துடிக்கிறது நகை பணம் காசு கிடையாதுடி. ஆனால் அண்ணனும் நானும் தாண்டி அம்மாவும் தாண்டி உனக்கு ஏதாவது ஒன்று நாங்கள் தாண்டி துடிச்சு எங்களுக்கு தாண்டி மனசு நொந்து போகும், வேற யாருக்கும் இல்லை. அதை முத தெரிஞ்சுக்கோ. சில பேர் அவங்க மதிப்புக்காக மரியாதைக்காக அவங்கள்ட்ட பணம் இருக்கிற திமிருக்காக என்ன வேணாலும் செய்வாங்க ஆளுங்க முன்னாடி. நம்ம தான் கெத்தாக காட்டணும்னு. அப்படியெல்லாம் இருந்தால் ஒன்றும் வேலைக்காகாது. இங்கே பாரு பிரியா, கொஞ்சமாவது யோசிச்சு பாரு. நம்ம அண்ணன் தான் முக்கியம். நீ என்ன யோசிக்கிறது? அண்ணா, நீ அந்த ஸ்டேஜில் போய் உட்காரு, நான் சொல்கிறேன். நீ போயிட்டு பாப்பா உட்கார வைக்கிறேன். நீ முதல்ல உன் மடியில் வச்சு தான் அவளுக்கு காது குத்தணும். நீ போனே, மேலே போனேன்.
இவ ஒரு இத்து போனவ இப்பதான் விளக்கம் சொல்றாளாம்.
பிரியா விடு பிரியா, எதுக்கு இது வம்பு? அவங்க மண்ணில் வச்சு குத்திட்டு போட்டோம், இதுல என்ன இருக்கு உனக்கு? அதுதானே முறை, ஊர் வழக்கத்துக்கே தெரிஞ்சது. இதுக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்கே, உனக்கே நல்லா இருக்கா பிரியா? விடு, உங்க அண்ணன் தானே, விடு.
என்னங்க நீங்கள், அவங்க தான் பேசுகிறாங்க அப்படின்னா நீங்களும் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாவது யோசிச்சு பேசுங்கங்க. சும்மா அவங்க தான் சொல்கிறாங்கன்னா இவரும்.
விடு பிரியா, வந்துட்டாங்க. அவங்க இப்படி நிக்க வச்சு பேசுறது நல்லாவா இருக்கு? சுத்தி முத்தி பாரு, அவ்வளோ பேரும் நம்மளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. வரவங்களை போயிட்டு வாங்கன்னு அழைக்க முடியல. அங்கேயும் நேரம் ஆயிட்டு இருக்கு. சாப்பாடு எப்படி நடக்குதுன்னு தெரியல. இப்படி நின்றுட்டே இருந்தா சரியா போகுமா? விடு, புடிவாத பிடிக்காத, விடு பிரியா. போங்க மச்சான், நீங்க போங்க போங்க.
நீங்களும் புரியாம பேசிட்டு இருக்கீங்களே.
எல்லாம் புரிஞ்சுதான் பேசுறேன்.
ஏங்க வாங்க போவான். இப்போ வச்சு குத்துனா என்ன குத்தாட்டி என்ன, இப்போதான் பெரிய இது பண்ணிட்டு இருக்கா. இவள்கிட்ட போய் நின்றுட்டு காடு பேட்டிட்டு. அட வாங்குங்க, என்ன எடுங்கண்ணே தட்டலாம், வேணாடி போட்டோம்.
அதுதானம்மா சுந்தரி நானும் சொல்கிறேன். இந்த அமுதாவும் உங்க உன் வீட்டுக்காரன் தான் கேட்க மாட்றாங்க. எனக்கு துளி கூட இங்கே நிற்க விருப்பமே கிடையாது. இவங்க பண்ணுற கூத்துனால தான் நம்ம நின்றுட்டு இருக்க முடியுது இப்போ.
ஆனால் இவ்வளோ மாதிரி ஒரு ஜென்மம் அந்த உலகத்தில் கூட பார்த்தது இல்லைனே. சரியான பிடிவாதக்காரியா இருக்கா இவ. எப்போ நீ பணக்காரி? இங்கே வந்து கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் தானே பணக்காரி. இந்த பணத்தை வச்சுட்டு ஆட்டம் ஆடுறான். எவ்வளோ நாளைக்கு ஆடுவா? ஆடட்டும் ஆடட்டும். ஏய் சுந்தரி, ஓவரா பேசாத சரியா? யாரு நான் பேசுறேனா? அப்போ நான் சொன்னேன் உங்க அண்ணங்கிட்ட வர முடியாது வர முடியாது வர முடியாது. கேட்டாரா மனுஷன்? நீ வந்துதான் ஆகணும் நீ வந்துதான் ஆகணும்னு பிடிச்சு இழுத்துட்டு வந்தாரு. இதுக்கு தான் போல மனுஷங்களை டென்ஷன் ஏத்துறதுக்கு. சே, மதிக்காத வீட்டுக்கு நாமே வரணும். அப்பவும் அவ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தா, மீறியும் வந்திருக்காரு. இருந்தாலும் இவ்வளோ காசு பணம் செலவு பண்ணாமல் பேசாமல் இருந்திருந்தா கூட நம்ம பாட்டு கையில் வச்சுட்டு இருந்திருக்கலாம், இவளுக்கெல்லாம் செய்யாம.
பேசாம இரு சுந்தரி, பெருசாக்கிட்டு பிரச்சனையா. பேசிட்டே எவ்வளவு நேரம் தான் நிப்பீங்க?
அண்ணே போனே மேலே.
ஆ சரிம்மா.
சொல்றதை கேளு, நீ போ, போய் உட்காரு. பாப்பாவை நான் கூட்டிகிட்டு வரேன். ஏங்க பாப்பாவை நீங்கள் பிடிங்க, நான் அண்ணனை கூட்டிகிட்டு போய் அங்கே உட்கார வைக்கிறேன்.
நீ போம்மா போ, எங்கே வேணாலும் போ, என்ன வேணாலும் பண்ணு. என் பிள்ளைய முதல்ல என்கிட்ட கொடுத்துட்டு நீ எங்கேயோ போய் தொலைமா.
இந்த மனுஷன் ஒரு ஆள் நல்ல பேச்சு பேசுகிறாரு, பேச தெரியாம.
ஏம்மா ஒத்தோட ஒன்று கொண்டு வந்தியே, உன் தொங்கச்சிட்ட காமிச்சிட்டியா? தூக்கி எறிஞ்சிட போகுது.
எரிவா எரிவா. அண்ணா அந்த தோடை கொடு, இவளுக்கு காது குத்தணும் வேற இல்லை. ஏனே நீ வாங்கிட்டு வந்தது தானே குத்தணும், குடுனே.
ஆ சரிம்மா சுந்தரி.
ஏய் சுந்தரி வா மேலே போகலாம். நீங்கள் வேணா போங்க, நான் வரல. ஓ ஒருத்தி நேரங்கிட்ட நேரத்தில் பிடிவாத பிடிச்சிட்டு இருக்கா. ஏனே அவளை கூப்பிடுனே.
ஆ சுந்தரி சும்மா
ஏங்க இந்தாங்க பாப்பா.
கொடு மொத பாப்பா, நீ வாடா. உங்க அம்மாக்காரி எங்கேயோ போட்டும் என்னமோ பண்ணட்டும், எப்போ வேணாலும் வரட்டும். நாம பாட்டுக்கு அமைதியாக இங்கே உட்காந்துருப்போம்மா.
சாமி பிள்ளை அழுகாம குத்துங்க.
அது எப்படிம்மா அழுகாம இருக்கும்? ஆ வலிக்காத பின்ன அழுகத்தான் செய்யும். நீங்க கொஞ்சம் பொறுமையா அமைதியா இருங்க.
என்ன என்ன பண்ண சொல்ற? வலிக்க தான் செய்யும், அமைதியா இரு. என்ன கொஞ்ச நேரம் இருடா பாப்பா, அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னொரு ஒரு காது குத்திட்டா சரியாகிடும். அவ்வளோதான்டா தங்கம், கொஞ்ச நேரம் இருடா.
பாப்பா அவ்வளவுதான். அம்மோ அழாத, மாமா பார்த்துருக்கேன்ல உன்னை. மாமா வச்சுட்டு இருக்கும்போது ஒன்றும் செய்யாதடா, அழாம இரு என்ன.
சாமி பிள்ளைக்கு வலிக்காம இன்னொரு காதை குத்தி விடுங்க.
வலிக்கும் வலிக்கும், மெதுவாதான்.
அந்த காதுல பெரியம்மாவோட தோட போட்டுக்கலாமா? ஒரு காதுல மாமாவோடது, ஒரு காதுல பெரியம்மாவோடது. ஐயோ பேசாம இருங்க, யாரோடது வேணாம், ஒரு இதே குத்தட்டும். சும்மா இது எனக்கு பிடிக்கவே இல்லை. வேற என்ன செய்ய, வேற வழி இல்லாம தான் எல்லாம் மாற்ற சொல்ற மாதிரி இருக்கு. அதுவும் இந்த சீரை மட்டும் ஸ்டேஜில் கொண்டு வந்து வச்சிருந்தா கிளு கிளுன்னு இருந்திருக்கும். சே நல்லாவே இருந்திருக்காது.
அவங்க எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக கொண்டு வந்து வச்சிருக்காங்க, நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. அமுதா தாச்சி, எல்லாம் ஒரு அளவு தான், அமைதியாக இருக்க சொல்லுங்க. எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருந்துகிட்டே இருக்கிறது? ஓவராக பேசிக்கிட்டு இருக்கான், ஒரு அளவு தான் பார்த்துக்கோங்க. கேட்டுட்டே என்னாலலாம் இருக்க முடியாது. சுந்தரி பொறுமையாக இருடி, கொஞ்சம் நேரம் தாண்டி, அவ்வளோதான். இந்த காது குத்தி முடிச்சுட்டு நம்ம போட்டு போயிட்டே இருப்போம். சாப்பிடக்கூட வேணாம் அந்த வீடு. சாப்பிடக்கூடாதா? யாரு? நானா? சை, இங்கேயா? ஐயோ, ஒரு துளி தண்ணி கூட குடிக்க மாட்டேன். கருமம், இதுக்கு மேலே இந்த வீட்டில் தண்ணி குடிச்சு ஏதாவது பண்ணணும். இவங்க காது குத்துல அவ்வளோதான், துளி கூட குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நின்று போயிட்டே இருக்கணும் நம்ம. ஆமாம் ஆமாம், யார் சாப்பிட போறா? வேண்டாம் வேண்டாம். ஷோ, இன்னமா சாமி குத்திட்டு இருக்கியா? ஆமாம், பிள்ளைய ஃபோட்டோ எடுக்கணும், ட்ரெஸ்ஸை மாற்றணும் முதல்ல. சீக்கிரம் விடுங்க அவளை.
இருமா, பார்த்து தானே குத்த முடியும்.
கொஞ்ச நேரம் நம்ம எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டா என்னவா அவளுக்கு? கொஞ்ச நேரம் கூட போட்டுக்க கூடாதாமா? ஆமா பிரியா, கொஞ்ச நேரம் இந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்தா அப்புறம் கழட்டலாம்ல, இப்போ உடனே கழட்டி ஆகணுமா நீ? ஆமா, இதை போட்டுட்டு போட்டோக்கு நின்னாலும் அப்படிதான் இருக்கும், படம் கேவலமா இருக்கும். ஒன்றும் தேவையில்ல, நாங்கள் வேற ட்ரெஸ்ஸை வச்சிருக்கேன், நான் அதை போட்டுக்கிறேன். அண்ணி எடுத்துட்டு வந்ததை வந்திருக்கவே கூடாது முதல்ல. தலை எழுத்து இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு. நான் தான் உன்னை வர வேணான்னு இல்லை, ஏன் வந்த? சுந்தரி பேசாம இருடி, கொஞ்ச நேரம் நம்ம பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்போம். ஏண்டி அது வரைக்கும் சண்டை போட வேணாண்டி. ஆமா நீ, நான் தான் இவ கூட சண்டை போறேன் சண்டை போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்க வேற நீ பேசாம இருங்க. நான் ஏன் போய் சண்டை போடணும் இவள்கிட்ட? சே ஏம்மா சண்டையெல்லாம் வேண்டாம்மா, நீ பேசாம இருமா.
சாமி முடிஞ்சா? முடிஞ்சிருச்சுப்பா, அவ்வளவுதான், குத்தியாச்சு. பாப்பா பரவாயில்ல, இந்த வாட்டி அழுகாம தான் இருக்கு. அவ்வளவுதான்டா தங்கம்.
போதும், எழுந்திருச்சு வா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். இவ ஒருத்தி நேரங்கால தெரியாம அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னு இருப்பா. இது என்ன நல்லாவா இருக்கு இவளுக்கு? இவளுக்கு எது நல்லா இருக்குன்னு கூட தெரியாது போல. சே, இங்க பாரு, கொஞ்ச நேரம் போட்டிருந்தா என்ன குறைஞ்சா போயிருவ. ஏங்க முடிஞ்சுலங்க, விட்டுட்டு எழுந்திருச்சு வாங்க, நம்ம கிளம்பணும். இங்க பாருங்க, சாப்பிடணும் வைக்கணும்னா சொன்னீங்க, அப்புறம் நடக்கிறது வேற.
இரு சுந்தரி, யார் சாப்பிட போறா? அவ்வளவுதான், இந்த திருகாணியை நல்லா மாட்டி விடட்டும், கிளம்புவோம்.
ஏ அமுதா, அவ்வளோதானே, இன்னும் என்னதான் பண்ணிட்டு இருக்க? நின்றுட்டு வரமாட்ட? எவ்வளோ நேரம் தான் நிப்ப? வந்து தொலை, பிள்ளை அழுகுது, போவோம்.
இந்த மனுஷன் வேற கத்திட்டு கிடப்பாரு. அட வேற இருங்க சும்மா. ஏனே வானே, இந்த தான் அவ்வளோதாங்க வந்துட்டோங்க. போதுமா? வச்சு காது குத்தணும்னு நினச்சிங்கல்ல, சந்தோஷமா? அதே மாதிரி நடந்துருச்சு. கிளம்பலாம். நீங்கள் கிளம்பதாம்மா போகிறோம். உன் வீட்டில் பாய் விரிச்சு தலகாணி போட்டு ஒன்றும் தூங்கலாம் வரல, நாங்கள் கிளம்பிட்டோம் தான். ஏங்க அட வாங்கங்கன்னா சும்மா உட்காந்துட்டே இருப்பாரு இந்த மனசை வேற, சும்மா நேரங்காலம் தெரியும்.
சரிடா அம்மு, மாமா போயிட்டு வரவா, பத்திரமா இரு, மாமா கிளம்புறேன்டா. சரி பிரியா, சந்தோஷமா இரு, எந்த பிரச்சனையும் இல்லை. உன்னை பத்தி நீ என்ன பேசுனதெல்லாம் நான் நினைச்சு நான் கவலைப்பட மாட்டேம்மா. நீ சந்தோஷமா இருந்தா அது எனக்கு போதும். நல்லபடியா விசேஷத்தை நடத்து. அண்ணே நாங்க கிளம்புறோம்மா.